ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை ஆன்ம நாட்டமும் வேலையும் என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். ஆன்ம நாட்டம் உள்ளவன் ஞானி, தேக நாட்டம் உள்ளவன் அஞ்ஞானி. ஞானி அஞ்ஞானி இருவருமே உடலை நான் என்று பாவிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பா பாவனையில் மிகுந்த பேதம் உண்டு. பகவானின் உள்ளது நாற்பது பாடல் இதை விளக்குகிறது. உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடலுள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நான் இதுவே இன்னவர்தம் பேதமென வெண். தன்னை அறியாத அஞ்ஞானிக்கும் தன்னை அறிந்த ஞானிக்கும் இந்த தேகம் ஆன்மாவே. அஞ்ஞானிக்கு ஆன்மா என்பது உடல் மாத்திரமே. உடலின் உள்ளே உள்ள ஆத்மாவை உணர்ந்த ஞானிக்கு ஆன்மா எல்லையற்று ஒளிரும் பொருளே. இதுவே இவ்விருவருக்கும் உள்ள வித்தியாசம். அஞ்ஞானிக்கு ஆத்ம ஞானம் இறை சிந்தனை இல்லாததால் ஆணவம் மிகுந்து எல்லாம் தன்னால் நடப்பதாக எண்ணுவான். உலக காரியங்களை நிறைவேற்ற பெரும் முயற்சி எடுத்துக்கொள்வான். ஒரு காரியம் நிறைவேற்றிவிட்டால் தன்னால் தான் நடந்தது என்று மார்தட்டி கொள்வான். அது தோல்வியுற்றாலோ பிறர் மேல் அல்லது இறைவன் மேல் பழி போட்டு தான் தப்பித்து கொள்வான். ஆன்ம நாட்டம் உள்ள ஞானி தன்னை உடலாக பார்த்தாலும் தன்னையும் இந்த சமூகத்தையும் பிரித்து பார்ப்பதில்லை. இவை அனைத்தும் ஆத்மஸ்வரூபமாகவே அவனுக்கு தோன்றும். அவனுக்கு எதுவும் அந்நியமில்லை. உடல், மனம் இவற்றின் செயல்கள் ஆன்மாவிற்கு அந்நியமல்ல. உலக காட்சிகள் அனைத்தும் ஆன்மத்திரையில் ஓடும் படக்காட்சிகள் என்று கூறுகிறார் பகவான். ஆத்மாவிற்கு உலக காரியங்களுக்கும் சம்பந்தமில்லை. அதன் சந்நிதி மாத்திரத்தில் வேலைகள் தானே நடக்கின்றன. ஆன்ம நாட்டத்தில் உள்ளவரது வேலை தானே நடக்கும். நாம் நடந்து போகும்போது நான் நடக்கிறேன் என்ற நினைப்போடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பதில்லை. எந்த நினைப்பும் இல்லாமலே ஒவ்வொரு அடியாய் எடுத்து வைத்து சேர வேண்டிய இடத்தை அடைகிறோம். அப்படித்தான் ஆன்மீக நாட்டத்தில் உள்ளவனுடைய செயல்கள் யாவும் தானே நடக்கின்றன. உடல், மனம் எல்லாம் ஆன்மாவில் அடக்கம். ஆன்மீக நாட்டம் உள்ளவனுக்கு இறைவன் அருளால் எது சமூகத்துக்கு தேவையோ அது அவன் முயற்சி ஏதுமின்றி தானா சிறப்பாக நடந்தேறும். சுயநல சிந்தனை குறைந்து ஆன்மீக நாட்டம் மிகுமானால் எல்லாம் வல்ல இறை சக்தி அவனையும் சமூகத்தையும் வழி நடத்தும்.
ஆன்ம நாட்டம் உள்ளவர் வேலையை தான் செய்வதாக எண்ணுவதில்லை. வினை முதல் நாமாயின் வினை பயன் துய்ப்போம், வினை முதல் யாரென்று வினவி தனையறிய கர்த்தத்துவம் போய் கருமம் மூன்றும் கடலும் நித்தமாம் முக்தி நிலை. இது உள்ளது நாற்பது பகவான் பாடல். ஆன்ம நாட்டம் உள்ளவருக்கும் இல்லாதவருக்கும் உள்ள வேறுபாடு கர்த்தத்துவம், வேலையை நான் செய்கிறேன் என்ற கர்வம். ஆன்ம நாட்டம் இருக்குமானால் கர்வமின்றி வேலை தானே நடக்கும். மேலும் மூன்று வித கர்மங்களும் நீங்கி முக்தி நிலை சித்திக்கும் என்று உபதேசிக்கிறார் பகவான். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு துறவி இருந்தார், மௌனத்துறவி. பகவான் ரமணருக்காக அர்ப்பணித்து கொண்டவர். பல ஆண்டுகளாக மௌன தவம் செய்தார். பகவான் ரமணருக்கு ஒரு ஆலயம் எழுப்ப நினைத்தார். அந்த ஆலயம் பணத்தால் கட்டக்கூடாது, பக்தர்களின் ஆன்மீக சக்தியால் எழ வேண்டும் என்று எண்ணினார். ஆசிரமத்திற்கு வரும் பக்தர்களிடம் ஒரு குயர் நோட்டு புத்தகம் கொடுத்து லிகித நாம ஜபம், அதாவது எழுத்தால் எழுதும் ஜபம் எழுதச் சொல்லுவார். ஆயிரக்கணக்கில் நோட்டு புத்தகங்கள் குவிந்தன. வரும் பக்தர்கள் தனவான்கள் கொடுத்த கொடையில் பக்தர்கள் எழுதிய நாம ஜப நோட்டு புத்தகங்களை அடித்தளமாக வைத்து பகவான் ரமணருக்கு அவர் அவதரித்த ஊரில் திருச்சுழி என்ற திருத்தலம் பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பப்பட்டது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற மணிவாசகர் வாச வாக்கிற்கேற்ப பகவான் ரமணர் அருளால் அவருக்காக அவரால் அவர் பெயரை பறைசாற்றும் பிரம்மாண்டமான ரமண மந்த்ராலயம் இன்று திருச்சுழியில் கம்பீரமாக நிற்கிறது. வாய்ப்புள்ள பக்தர்கள் விஜ விஜயம் செய்து தரிசித்து பகவான் அருள் பெற்று உய்ய வேண்டுகிறோம். செய்பவன், செய்யப்படுவது, செயல் மூன்றும் அவனே. அவனின்றி ஓரணுவும் அசையாது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.